ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் பக்கத்தில் தவசிமடை என்ற கிராமத்தில் ஒரு தென்னை விவசாயி அவருடைய தென்னந்தோப்பில் ஊடுபயிராக சேனைக்கிழங்கை பயிர் செய்து அறுவடை செஞ்சுட்டு இருக்காரு. அதோட அனுபவத்தை விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் பேர், இது எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
த என் பேர் துபியாசு, தவசி மேடை.
என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து கோழி பண்ணை இந்த விவசாயம் தான் பார்க்குறோம்.
எவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது கிட்டத்தட்ட எங்களுக்கு பங்கு பிரித்ததுலேருந்தே நாங்கள் பார்க்குறோம்.
பிறந்ததுலேருந்தே இதே வேலை தான்.
பத்து முப்பது வருஷமாக அதை பார்த்துக்கிட்டு இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் ரெண்டு வருஷம் ஆகுது கோழி பண்ணை போட்டு.
இது கிழங்கு பேர் என்னங்க?
இது சேனக்கிழங்கு.
கலந்துக்கலாம்.
சேனக்கிழங்கு.
ம் திருப்பூர் அந்த பக்கமாக தான் இதை வந்து அதிகமாக பெரும்பாலும் நடுறாங்க. அங்கிட்டு இருந்தேன் பெருங்கிழங்கு வருது பா இதிலேருந்து. இது நாங்கள் இங்கே ஏதோ குழம்புக்கு நட்டோம்னு வச்சா அதிலேருந்து ரெண்டை விற்றுக்கலாம், நம்ம ரெண்டை தின்னுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கோம்.
இப்போ எத்தனை சென்ட் போட்டீங்க?
இது சும்மா தான், எவ்வளோ தான் இந்த இது இது மட்டும் வரும் பாருங்க.
இந்த இந்த இது மட்டும்
இந்த இது மட்டும்தான் மூணு சென்ட் வரும்.
மூணு சென்ட் தாங்க.
ம்
இப்போ மூணு சென்டில் இவ்வளோ கிழங்கு வந்திருக்கு.
இவ்வளவு கிழங்கு. இன்னும் கிழங்கு இது கூட வரணும். ஆனால் இது கம்மி. நிலம் வந்து இது இல்லாமல் இருக்கவும் சும்மா இருவல் சும்மா ஏதோ தேனா தானான்னு போட்டது. இது சும்மா அதுக்குன்னு விவசாயம் பண்ணால் அதுக்குன்னு உரம் போடணும், அதுக்குன்னு தண்ணி தண்ணியெல்லாம் பாய்ச்சுவோம். இருந்தாலும் வந்து அதுக்குன்னு உரம் போடலை, எதுவும் போடல. சும்மா மானாவாரியாக போட்டு விட்டது. இதான் நடவு கிழங்கு.
ம்
இதை நட்டோம்னு சொன்னால் நம்ம நிலம் எப்படி எவ்வளோ ஊக்கம் மணல் அப்படி இடம் இருவல் இல்லாத முறையில் நட்டோம்னு சொன்னால் கிழங்கு எவ்வளோக்கு எவ்வளோ அது பத்து கிலோ வரைக்கும் கூட பெருசாக வரும். அதை விவசாயம்னு பண்ணணும்னு சொன்னால் அது அதுக்கான முறையோடு செஞ்சால் நிறையா கா வைக்கும். செய்யலாம்.
எவ்வளோ நாள் ஆச்சுங்க நீங்கள் கிழங்கு வச்சு?
இது ஆடி மாதம் நட்டேன். இப்போ போன மாதமே வெட்டியிருக்கணும். ஆனால் வெட்டாமல் அதை நாள் பட்டு இப்போ தான் அந்த தண்டுகள்லாம் இதாகி இப்போ தான் நாங்கள் வெட்டோம்.
ஆறு மாதம் ஆகுதுங்களா?
ஆமாம், ஆறு மாதத்து கிழங்கு.
ஆறு மாதத்து கிழங்கு.
ம் ரொம்ப வந்துடும்.
ஐயோ, ஆறு மாதத்துல இது பண்ணிடணுமா?
ம் செடி மாதிரியே தான் வரும்.
ஆ, இது எப்படி கொடி மாதிரி வருமா, செடி மாதிரி வரும்?
நம்ம செடி மாதிரியே தான் வரும்.
ம் ம் ம்
இவ்வளோ வளர்த்தி வரோம். எங்கிட்ட எங்கே ஒன்று கூட காணாது.
இங்கிட்டு பக்கத்தில் அந்த தண்டுகளே இல்லை, இல்லாட்டி காமிச்சிருவேன்.
ம்
பக்கத்தில் தண்டுகளே இல்லை.
இங்கே பக்கத்தில் இல்லை, அந்த புளிக்கரைக்குள்ளே இருக்குது.
இது வந்து அறுவடைக்கு வந்துருச்சுன்னா அது செடி காஞ்சி போயிடும் இல்லையா?
செடி காஞ்சி போயிடும். தரையோட தரையாக போய் இதாகி போயிடும்.
அது இது வந்துச்சுன்னா அது
இந்த இந்த பாருங்க, இந்த தண்டு வந்துடும். இந்த தண்டு இந்த தண்டு அது இந்த மாதிரி தான் வரும். க பொடிசாக எந்திரிச்சதுமே இது மாதிரி தான் பெருசாக வரும். வந்து அது கிழங்கு பெருக்க பெருக்க அப்படியே அழுவி அதான் வித்துரும்.
செடி எவ்வளோ உயரம் இருக்குங்க?
செடி எம்பிட்டு வளர்ந்து வந்துடும். நம்ம ஆள் மட்டத்துக்கு இந்த மட்டத்துக்கு வந்துடும்.
ஊக்கத்தை பொறுத்து வரும். அதான்
ஊக்கத்தை பொறுத்து வரும்.
அது எப்படி நிலம் தயார் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கா?
நிலம் தயார் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம உழுது கிழுது எல்லாம் எருவு கிருவு எல்லாம் ரெடி பண்ணி போட்டு வச்சோம்னு சொன்னால் அந்த ஆடியில் அந்த கிழங்க நல்லா வாய்க்கா பிடிச்சி நல்லா பெருங்கரையாக வச்சு நல்லா நட்டு வரவும் திரும்ப அதுக்கு உரம் வச்சு பெரட்டி கட்டி பக்குவமாக தண்ணி பாய்ச்சினா நல்லா கிழங்கு பெருசாக வைக்கும். அதுக்குன்னு பக்குவம் பண்ணணும்.
தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மியாக வருமா?
கம்மியாகும்.
ம்.
தண்ணி வந்து நான் இது எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி. இப்போ நாங்கள் இந்த தென்னை மரத்துக்கு பாய்ச்சறதுனால அங்கே சேர்த்து பாய்ச்சுவோம். மற்றபடி நாங்கள் நிரந்தரமாக அதுக்குன்னு தண்ணி நாங்கள் பாய்ச்சலை. இதை விட இன்னும் பெருங்க அஞ்சு கிலோ வரும், ஆறு கிலோ வரும், பத்து கிலோ வரும், வரும் எல்லாம் வரும்.
இதே நம்ம ஊக்கமாக வச்சோம்னா ஒரு ஒரு கிழங்கு பத்து கிலோ அஞ்சு கிலோ ஏழு கிலோன்னு வரும்.
எல்லாம் சும்மா ஏனா தானோன்னு நாங்கள் ஏதோ நட்டோம்னு ஏதோ சும்மா இருக்கக்கூடாதுன்னு அங்கே இடத்துல நட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் வந்து ஏனோ தானோன்னு சும்மா விட்டுட்டோம்.
ஏதோ இன்னும் பெருசாக பொறுக்கி அங்கே கொடுத்துட்டு நம்ம சின்னதுக்கெல்லாம் நம்ம குழம்புக்கு வச்சுக்கலாம். இப்படி வர்றவங்க யாரும் கேட்டால் ரெண்டு கொடுத்தா கொண்டு போய் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவாங்க. நல்லாயிருக்கும். ஆ
பெரும்பாலும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும்.
பொரித்து எடுத்தாத்தான் நல்லா இருக்குது.